Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம் என்ன படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நண்பர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாரு, மேட்ரிக்ஸ் படத்தை பற்றி கொஞ்சம் பேசுங்களேன் சார் அப்படின்னு. ஸோ மேட்ரிக்ஸ் படத்தை பற்றியும் பேசுவோம் இன்னைக்கு. ஏன்னா மேட்ரிக்ஸ் படம் வந்து அந்த வந்த காலகட்டத்தில் மிகவும் பரபரப்பாகவும் பெரிய அளவுலையும் பேசப்பட்ட ஒரு படம். அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு வரையும் அது மாதிரி ரொம்ப பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு படம் தான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கதையெல்லாம் ரெடி பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி. மிகவும் மிக உச்சகட்டமாக ஆச்சரியப்பட வைத்த படம் அந்த படம். என்னன்னா கதை வந்து நமக்கே முதல்ல புரியாது. ஆரம்பத்தில் பார்க்கும்போது ஒரு மாதிரி குழப்படியாக இருக்கும். என்னன்னா ஒருத்தன் வந்து ஒரு இதாக இருப்பான், ஆண்டர்சன் ஒருத்தன் இருப்பான். அவன் வந்து ஒரு ப்ரோக்ராமராக ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருப்பான். ஆனால் அவனுக்கு பார்ட் டைமாக ரகசியமான வேலை என்னென்னா, நியோன்ற பேரில் ஹேக்கிங் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை சில டேட்டாஸ் எல்லாம் திருடி எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறது தான் அவனோட இன்னொரு முகமாக இருக்கும். அது அந்த பக்கத்தில் வந்து நியோன்ற பேரில் இருப்பான், இந்த சைடில் ஆண்டர்சன்ற பேரில் இருப்பான். இப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு பெண்ணை வந்து சந்திப்பான். அந்த பெண்ணை பார்த்தோன்னே இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவன் மேலே ஏதோ ஒரு ஈர்ப்பு வந்த மாதிரி இருக்கும். அவளை போய் பார்க்கணும்னு முயற்சி செய்வான். அந்த நேரத்தில் வந்து வேற ஒரு இடத்துல இருந்து அவனுக்கு வந்து ஹேக்கிங் கேட்டிருப்பாங்க. அந்த ஹேக்கிங் பண்ணி கொடுப்பான். பண்ணி கொடுத்துட்டு மறுநாள் ஆஃபீஸ்க்கு வருவான். வந்தால் ஒரு பார்சல் இருக்கும். திறந்து பார்த்தா ஒரு ஃபோன் மட்டும் இருக்கும். சரியா, இந்த ஃபோனை அவன் எடுத்து என்னன்னு பார்ப்பான். ஃபோன் அடிக்கும். ஆன் பண்ண உடனே ஒரு குரல் மட்டும் சொல்லும், உன்னை பிடிக்கிறதுக்காக அரசாங்க ஏஜென்ட்டுகள் வந்துக்கிட்டு இருக்காங்க, உடனடியாக எதிர் கேபின்குள்ளே ஒளிஞ்சிக்கோ, நான் சொல்கிற மாதிரியே தப்பிச்சு போ அப்படிங்கும். அதே மாதிரி பார்த்தா அங்கேருந்து அங்கே எதிரில் அந்த ஏஜென்ட் ஆளுங்கெல்லாம் வந்துட்டு இருப்பாங்க. இவனுக்கு வழிகாட்டி வழிகாட்டி ஒரு ஜன்னல் வழியாக எகிரி வெளியே போய் அந்த பேரப்பட் மேலே நின்று ஒளிஞ்சிக்கோ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க தேடி பார்த்துட்டு அவங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறமா இவன் அங்கேருந்து தப்பிச்சு போவான். அதுக்குள்ளே பிடிச்சிருவாங்க. பிடிச்சி அவனை கொண்டு போய் என்கொயரின்ற பேரில் என்கொயரி பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு வயிற்றுக்குள்ளே வந்து ஒரு பூச்சியை தூக்கி வைப்பாங்க. அந்த பூச்சி வயிற்றுக்குள்ளே போயிடும். அப்போ அவன் சொல்லுவான், நீ பேசணும்னு நினைப்பா, உன்னை பேச விடாமல் என்னால் செய்ய முடியும் அப்படிமா. என்ன ஆகும்னா அந்த உதடு வந்து அப்படியே ஃபுல்லாக ஒட்டி ஒன்றாயிடும், வாயை திறக்க முடியாத மாதிரி. அப்புறம் ரிலீஸ் பண்ணிட்டு இனிமேல் ஒழுங்காரு, இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அது மாதிரி மிரட்டி அவனை அமுச்சு விட்ருவாங்க. அப்போது இவனுக்கு என்னன்னே புரியாது, கனவு மாதிரி இருக்கும். அதான் முழிக்கும்போது வீட்டில் தான் முழிப்பான். சரின்ட்டு எந்திரிச்சு வெளியே போவான். போகும்போது பார்த்தீங்கன்னா அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணை பார்த்தான்ல, அவன் பேர் ட்ரினிட்டின்னு பேர் பின்னாடி வரும். அந்த ட்ரினிட்டி என்ன சொல்லுவா, கூட்டு போய் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறவா அப்படின்னு சொல்லி கூட்டு போவா. கூட்டு போகும்போது என்ன பண்ணுவாங்க, இன்னொரு மிஷினை வச்சு அவன் வயிற்றுக்குள்ள இருந்து அந்த பூச்சி மாதிரி ஒன்று உள்ளே போச்சே அதை வெளியே எடுத்துருவாங்க. அது என்னன்னு பார்த்தா ஒரு டிரான்ஸ்மிட்டர். அது அவன் எங்கெல்லாம் போறான்றதை ஃபாலோ பண்ணுற ஒரு டிரான்ஸ்மிட்டர். அதை தூக்கி வெளியே போட்டுருவாங்க.
வெளியே போட்டதுக்கு அப்புறம் அவனை கூட்டிகிட்டு போய் அந்த மார்பியஸ் அப்படின்ற ஒரு நபர்கிட்ட கொண்டு போய் காட்டுவாங்க. அவன் ஒரு மொட்டை தலையை போட்டு ஒரு கண்ணாடி போட்டு உட்காந்துருப்பான். அப்போ அவன் சொல்லுவான், அந்த பாரு, இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உனக்கு நான் சொல்லணும். ஆனால் அதை தெரிஞ்சுக்கணும்னா நான் 2 மாத்திரை வச்சுருக்கேன், ஒரு சிவப்பு மாத்திரை, ஒரு ப்ளூ மாத்திரை. நீ இந்த சிவப்பு மாத்திரையை சாப்பிட்டேன்னா நான் உனக்கு மிச்ச கதையை மிச்சத்தில் என்ன இருக்குன்றதை காட்டுவேன். இல்லை இதெல்லாம் தெரிஞ்சுக்க நான் விரும்பலை அப்படின்னு நினச்சேன்னா இந்த ப்ளூ மாத்திரையை சாப்பிட்டுட்டு நீ கிளம்பிடலாம், நீ போய் பழையபடி உன் வேலையை பார்க்கலாம் போ அப்படின்னு. இவன் சரின்னு அந்த சிவப்பு மாத்திரையை எடுத்து போட்டுக்க. ஏன்னா இவனுக்கு என்னன்னா, இவனோட அந்த ஹேக்கிங் உலகத்துல மார்பியஸ்னு ஒருத்தன் இருக்கான். அவன் மிகப்பெரிய ஹேக்கரு, அவனை நேரில் பார்க்கறதே கஷ்டம் அப்படின்ற மாதிரி பெரிய அளவில் அவனை பற்றி ஒரு பெரிய பில்டப் இருக்கும். அப்போ அந்த மார்பியஸே நமக்கு ஏதோ ஒன்று சொல்கிறேன்னு சொல்றாருன்னா இது பெரிய விஷயமா தான் இருக்கும், நம்ம கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லி தான் இவன் ஆசைப்பட்டு போவான். ஏன்னா யாருன்னே தெரியாத ஒரு ஆள் கூப்பிட்டா ஏன் போக போகிறான்? அந்த மார்பியஸ் வந்து அந்த அண்டர் வேர்ல்டில் அந்த ஹேக்கிங் பண்ணுற ஆளுங்களோட அண்டர் வேர்ல்டில் மிகப்பெரிய பேரை பெற்றவர். அப்போ சரின்னு சொல்லிட்டு இவன் அந்த மாத்திரையை சாப்பிடுவான். சாப்பிட்ட உடனே இந்த கண்ணாடி இருக்கு மாதிரி இதை தொடு அப்படின்னு சொல்லுவான். தொட்டா அப்படி சங்கின்னு உள்ளே போயிடும், உள்ளே போயிடுவான் இவன், கண்ணாடிக்கு உள்ளே போயிடுவான். என்ன மாயாஜல கதை மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தா அப்புறம் தான் உண்மையை காட்டுவாங்க. என்னன்னா, இவர்கள் வாழும் காலம் என்பது நம்ம அவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற விஷயம் வந்து ஒரு சிமுலேஷன். சிமுலேஷன்னா ஒரு வீடியோ கேமுக்குள்ள இருக்கிற மாதிரி. அது அவ்வளோ ரியலாக அதை வந்து பில்ட் பண்ணியிருப்பாங்க கம்ப்யூட்டர்ல. அப்போ ஒரிஜினல் மனிதர்கள் எல்லாம் எங்க இருக்காங்க அப்படின்னு கேட்டா, அந்த மிஷின் பூரா சேர்ந்து என்ன பண்ணுதுன்னா, மிஷின் ஏஐ ஆகி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து அது டெவலப் ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி ஒரு கட்டத்தில் அது என்ன பண்ணுதுன்னா, மனிதர்களை பாதுகாக்கணும்னா முதல்ல மனிதர்களை மனிதர்கள் கிட்ட இருந்து பாதுகாக்கணும் அப்படின்னு அது முடிவுக்கு வந்துருது. அதனால மனிதர்களை என்ன பண்ணுதுன்னா, அது பிறந்த உடனே ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சு அவங்க உடம்புல இருந்து உடம்ப வந்து தூங்குற நிலையிலே வச்சு அவங்களுக்கு வந்து திரவ உணவாகவே உணவெல்லாம் கொடுத்து அந்த உடம்புல இருந்து மின்சார சக்தியை எடுத்து இந்த எந்திரங்கள் இயங்குவதற்கு பயன்படுத்திக்குது. சரிங்களா? இப்படி ஒரு வேலை நடக்குது அப்படிங்கிறத இந்த மார்பியஸ் தான் கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடிச்சு தான் அந்த இடத்துக்கு இவனை கூட்டு போய் அந்த கொடுத்த உடனே அவனோட உடம்பு எங்க இருக்கோ அங்கேருந்து அந்த உடம்பை ஹேக் பண்ணி அதுலேருந்து எடுத்துட்டு வந்து இவங்க ஒரு தனி ஒரு கப்பல் மாதிரி இருக்கும். அது வந்து கப்பல்னா தண்ணியில போற கப்பல் இல்லை, அப்படியே ஒரு இது மாதிரி ஒரு ஃப்ளைட் மாதிரின்னு வச்சுக்கிங்க. ஆனால் அந்த கப்பல் ஷேப்ல இருக்கும். அதுல கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. இவனை அங்கே கொண்டு வந்ததுக்கப்புறம் அவனுக்கு சொல்லுவான், இது பாரு, இது வந்து ஒரு சிமுலேஷன், நம்ம உடம்பெல்லாம் அங்கே தான் இருக்கு, அங்கே தலையில நம்ம மூளையில ஒரு கனெக்ஷன் கொடுத்துட்றாங்க, அந்த கனெக்ஷன் மூலமா அந்த கம்ப்யூட்டர்ல உன் மூளை வந்து கனெக்ட் ஆயிடுது. அதன் மூலமாக நீ பிறக்கிறதாகவும் வளர்ந்ததாகவும் படிச்சதாகவும் சாப்பிட்டதாகவும் தூங்குறதாகவும் நீயா கற்பனை பண்ணிக்கிற, இது எல்லாமே கற்பனை தான், இது எல்லாம் எதுவுமே நிஜம் கிடையாது அப்படின்னு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு செஞ்சு காட்டுவான். இங்க நாம அதே மாதிரி ஒரு சிமுலேஷன் ரெடி பண்ணியிருக்கோம் வா அப்படின்னு சொல்லிட்டு அதுல உள்ள கூட்டு போவான். அதாவது ஒரு சேர்ல உட்கார வச்சு அதே மாதிரி தலையில ஒரு கனெக்ஷனை கொடுத்த உடனே பார்த்தா ஒரு மண்டபம் மாதிரி ஒரு இடத்துக்கு வந்துடுவாங்க. அங்கே வேற யாருமே இருக்க மாட்டாங்க, இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் இருப்பாங்க. இப்போ இங்கே இந்த இடத்துல பிளக்இன் ஆகி இந்த கேம்குள்ளே வந்தது நம்ம ரெண்டு பேருன்றதுனால ரெண்டு பேர் மட்டும் இருக்கும். அந்த மேட்ரிக்ஸ், அதை மொத்தத்தையும் சேர்த்து தான் மேட்ரிக்ஸ்னு அவங்க சொல்றாங்க. அந்த மேட்ரிக்ஸ்குள்ள கோடிக்கணக்கான மனிதர்கள் இருக்கிறாங்க. அதனால எல்லாருமே மனுஷங்க மாதிரி தோணுது ஒவ்வொருத்தருக்கும். இதுதான் இது உலகம், இது இந்த மிஷின்ட்ட இருந்து நம்ம எல்லாரையும் காப்பாற்றணும். இந்த ஏஜென்ட்னு சொல்றது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆன்டி வைரஸ் மாதிரி உள்ள ஒரு பொருள். அது ஒரு சாஃப்ட்வேர் தான், அது மனுஷன் கூட கிடையாது. அது என்ன பண்ணும்னா, இப்ப எங்களை போன்றவங்க மேட்ரிக்ஸ் உள்ள வந்தோம்னா கண்டுபிடிச்சி எங்களை அழிக்கிறது தான் அதோட வேலை. நம்ம வந்து அதை அழிக்கணும், அதுக்கு நான் உனக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன் அப்படிமா. அப்போ இவங்கெல்லாம் பல தடவை ட்ரை பண்ணுவாங்க, போவாங்க, ஓடி வந்துடுவாங்க. அப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, மார்பியஸ் முதற்கொண்டு எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தன் வருவான், இது வந்து எப்போதுமே நமக்கு வந்து இப்படி ஒன்று இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணும். ஒருத்தன் வருவான்டா, வந்து நம்ம எல்லாத்துல இருந்தும் விடுதலை பண்ணுவான் அப்படின்ற ஒரு கான்செப்ட். அதை தான் இயேசுவை வச்சுன்னு சொல்றது. நம்மை மீட்பதற்காகவே வந்தவர் இயேசு, நம்மை காப்பாற்றுவதற்காகவே வந்தவர் புத்தர் அப்படின்னு சொல்றதெல்லாம் அந்த யாரோ ஒருத்தவர் வந்து நமக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த ஆசையில வரக்கூடிய ஒரு கான்செப்ட்ல ஒண்ணுதான் இந்த கான்செப்டும். எது? யாரோ ஒருத்தன் வருவான் அப்படிங்கிற கான்செப்ட். அப்படிதான் அந்த நியோ தான் அந்த ஆளு அப்படின்னு சொல்லி மார்பியஸ் நம்புவான். அப்போ அவங்களுக்கு வந்து அந்த இதுக்குள்ளேயே ஆரக்கிள்னு ஒரு லேடி ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்க வந்து ஜோசியம் சொல்ற மாதிரி அப்பப்போ இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலவே இந்த ட்ரினிட்டி சொல்லியிருப்பாங்க, இந்த யாரோ ஒருத்தன் வந்து காப்பாற்றுவான்னு நீங்க எல்லாம் சொல்றீங்களே, அவன் வந்தான்னா அவன் உன்னை லவ் பண்ணுவான் அப்படின்னு அவன் சொல்லியிருப்பான். அதே மாதிரி இவனுக்கும் அவன் மேல லவ் வந்துடும். ஒரு நாள் இதே மாதிரி அவங்க உள்ள போயிருப்பாங்க. போயிருக்கிற நேரத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, மார்பியஸை பிடிச்சி வச்சிருப்பாங்க, பிடிச்சிருவாங்க, மற்றவங்க எல்லாம் தப்பிச்சிருவாங்க. அப்பதான் அந்த ஃபேமஸான சீன் என்னன்னா, இந்த சுடும்போது அப்படியே சாஞ்சி படுத்து குண்டு மேலே போற மாதிரி. அதாவது அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அந்த சாஃப்ட்வேருக்குள்ள உன் மூளை தான் உன்னோட பலம். உன்னால நீ செய்ய முடியும்னு நினைச்சேன்னா அது செய்ய முடியும். இப்போ பார்க்குறோம், மேலேருந்து பார்த்தா கீழே விழுந்தா தலை செதறிடும்னு நமக்கு தோணும். தலை செதறாம நான் போய் லேண்ட் ஆக முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு முழு நம்பிக்கையோட நினைச்சிட்டு குதிச்சா அது மாதிரி போய் லேண்ட் ஆக முடியும் அப்படின்றத தான் சொல்லுவான். அந்த முழு நம்பிக்கை எப்போ வருது, யாருக்கு வருதுன்றது தான் பிரச்சனை. அது ஃபுல்லாக வரமாட்டேங்குதுன்றது தான் பிரச்சனையாகவே இருக்குன்றது தான் அந்த கதை. இப்போ கடைசியாக வந்து இவன் என்ன பண்ணுவான், எழுத்துது அவங்கள போய் காப்பாற்றணும் வா அப்படிமா. கூட வந்தவங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா வழக்கமாக ஏஜென்ட்டுகள் வந்தால் நம்ம தப்பிச்சு தான் ஓடுவோம், இவன் மட்டும் எதிர்த்து சண்டை போடலான்னு சொல்றானே அப்படின்னு ஆச்சரியமா இருக்கும். சரி, அப்ப இவன் தான் இருப்பான் போல, அப்படி மார்பியஸ் சொன்னது சரியா தான் இருக்கும் போல அப்படின்ட்டு இவங்களும் போவாங்க. மார்பியஸை பிடிச்சி கூட்டு வந்துருவாங்க. ஆனா இவன் அங்க உள்ள மாட்டிப்பான், இவனால வெளியே வர முடியாது. அப்போ அந்த ஏஜென்ட் வந்து கிட்டே வந்துருவான். வந்து ஒரு வழியா வந்து ஃபயர் பண்ண ஆரம்பிச்சிருவான். இவனை யாரு மேலே? நியோ மேலே. நியோ மேலே ஃபயர் பண்ண ஆரம்பிச்ச உடனே இவனுக்கு அப்பதான் தோணும், நம்ம சொன்னா நடக்கும்னு சொன்னாங்களே, நடக்குதான்னு பார்ப்போம்னா வேற வழியே இல்லை தப்பிக்கிறதுக்கு. விட்டா குண்டு மேலே பாய போது சாவ போறோம், ஏ குண்டே நில்லு அப்படின்னு கையை வச்சு சொல்லுவான், நின்றுடும். ஏன்னா அது சாஃப்ட்வேர் தானே, நீ என்ன நினைக்கிறியோ அது நடக்கும்ல, நில்லுன்னு உடனே நின்றுடும். ஆச்சரியமா பார்ப்பான், இவனுக்கு ஆச்சரியமா இருக்கும். அதை விட அந்த ஏஜென்ட்டுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடும். அப்பதான் இவன் என்ன பண்ணுவான், சர்ன்னு இவன் அந்த ஏஜென்ட் உடம்புக்குள்ளேயே பூந்து அவனை பிச்சு போட்டு பிரிச்சு போட்டுட்டு அப்புறம் அவங்க கூடுவாங்க, வந்துரு அப்படின்னு. எல்லாம் வரல, நான் கொஞ்ச நேரம் ஜாலியாக சுத்திட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பறந்து போயிடுவார். பறக்க முடியும்னு நினைச்சா பறக்க முடியும் அப்படின்ற மாதிரி. இது பார்ட் 1. ரெண்டாவது பார்ட் வந்து மேட்ரிக்ஸ் ரீலோடட்னு பேரு. அதுவும் இதோட தொடர்ச்சியாகத்தான் வரும், பெருசாக ஒன்றும் இருக்காது. இப்போ வந்து முதல்ல ஒரே ஒரு கப்பலில் மட்டும் இருந்த மார்பியஸ் அவங்க குரூப் இருந்ததுக்கு மேல ஜியான் அப்படின்னு ஒரு நகரத்தையே அவங்க உருவாக்கி, எல்லாம் அது ஒரு பெரிய கோட்டை மாதிரி உருவாக்கி அதில் இந்த தப்பிச்சு வந்த நிறைய மக்களை அங்கேருந்து உள்ளே இருந்து வெளியே கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து ஒரு காலனியே ஃபார்ம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கு ஒரு ஆட்சி அமைப்பு தலைமையெல்லாம் இருக்கும். அந்த ஜியான் கோட்டையை வந்து அந்த மிஷின் வந்து தகர்க்க பிளான் பண்ணும். அதுல இருந்து எப்படி அவங்க தப்பிச்சாங்க அப்படிங்கிறது தான் பார்ட் 2. பார்ட் 3 வந்து மேட்ரிக்ஸ் ரெவல்யூஷன் அப்படின்னு வரும். அந்த மேட்ரிக்ஸ் ரெவல்யூஷன் வரும்போது என்ன நடந்துருது அப்படின்னு சொன்னா, இந்த ஏஜென்ட்னு சொல்லக்கூடிய வைரஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து மொத்த சாஃப்ட்வேரையே டேக் ஓவர் பண்ணிடுது. அது இஷ்டத்துக்கு அது எல்லாத்தையும் நடத்துறதுன்ற மாதிரி மாறிடுதுன்றப்போ அதை காலி பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நியோவை கூப்பிட்டு நியோ மூலமாகவே அந்த இவனை வந்து அந்த வைரஸை வந்து அழிச்சாங்க அப்படின்ற மாதிரி மூணாவது கதை போகும். அதாவது இது வந்து ஒரு ப்ரோக்ராம் கேம் அப்படின்றது அவனுக்கு எப்போ தெரிய ஆரம்பிக்கும்னா, அவன் முழுமையாக தன்னை நம்பி அது கேம் தான் அப்படின்றத அவன் உணர்ந்த பிறகு அவன் பார்க்குற இடத்துல பூரா அவனுக்கு வந்து மனிதர்கள் தெரிய மாட்டாங்க, கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் கோடு மட்டும் தான் தெரியும். இப்போ ஏஜென்ட்னா ஏஜென்ட்னு ஒரு ஆள் மாதிரி இருப்பான். ஆனால் இவனுக்கு பார்க்கும்போது மற்றவங்களுக்குலாம் அப்படி தெரியும், இவனுக்கு மட்டும் அது மாதிரி தெரியாம எல்லாம் ப்ரோக்ராமிங் கோடாவே இவன் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ அதுதான், அப்பதான் அவனோட நம்பிக்கை முழுமையாச்சு, நம்பிக்கை தான் எல்லாமே அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி ஒரு கான்செப்ட். இதை வச்சு கூட சில பேர் வந்து இதை தான் சித்தர்கள் கான்செப்ட், இதை நம்மெல்லாம் வந்து வேற எங்கேயோ தான் இருக்கிறோம், சித்தர்கள் தான் வந்து ஆமா நம்ம இங்கே தான் இருக்கிறோம், இருக்கிறது வந்து சாதாரண உடல் இல்லை, ஏமாத்து, நம்ம நம்பினா எல்லாம் செய்ய முடியும், பறக்கணும்னு நினைச்சா பறக்க முடியும் அப்படின்லாம் சித்தர்கள் பறக்கிறாங்கன்னு அந்த நேரத்துல சில பேர் வந்து உருட்டினாங்க. இன்னும் சொல்ல போனா டெஸ்லா கம்பெனியோட ஓனர் இருக்காரு பாருங்க, ஈலான் மஸ்க், அவரே தான் சொல்லிட்டு இருக்காரு, நம்மளாம் சிமுலேஷன்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம வாழ்ந்துட்டு இருக்க வருஷம் வந்து இப்ப இந்த 2024லாம் கிடையாது, உலகம் வந்து வேற எங்கேயோ போயிருச்சு, அது கிட்டத்தட்ட 10,000வது ஆண்டா கூட இருக்கலாம், சிமுலேஷன் மூலமாக நம்மளை வச்சு ஏதோ டெஸ்டிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஈலான் மஸ்க் கூட சொல்லிட்டு இருக்கிறாருன்னு வைங்களேன். ஸோ கற்பனைக்கு நல்லா இருக்கும், பார்ப்பதற்கும் ரொம்ப ரசிக்கக்கூடிய படமாக இருக்கும். பார்த்து ரசிங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.